To our channel. இந்த வீடியோல சில இன்ட்ரெஸ்டிங்கான ஜிகே கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். முதல் கேள்வி, எந்த மூலிகையை காயங்களுடன் சேர்த்து காயப்பட்ட இடத்தில் பூசினால் காயம் குணமாகும்? ஆப்ஷன் ஏ தூதுவளை, ஆப்ஷன் பி கற்றாழை, ஆப்ஷன் சி முருங்கை, ஆப்ஷன் சி மணத்தக்காளி. எந்த மூலிகையை காயங்களுடன் சேர்ந்து காயப்பட்ட இடத்தில் பூசினால் காயம் குணமாகும்? சரியான பதில் கற்றாழை. இரண்டாவது கேள்வி, சுதந்திரத்திற்கு பிறகு முதல் ஜாதிவாரி கணக்கெடுப்பை மேற்கொண்ட மாநிலம் எது? Option A Odisha, option B Bihar, option C Tamil Nadu, option D Rajasthan. சுதந்திரத்துக்கு பிறகு ஜாதிவாரி கணக்கெடுப்பை மேற்கொண்ட மாநிலம் எது? சரியான பதில் பீகார். மூன்றாவது கேள்வி, சீனாவில் நடைபெற்ற 19வது ஆசிய விளையாட்டு போட்டிகள் பதக்கப்பட்டியலில் இந்தியா எந்த இடத்தை பிடித்தது? ஆப்ஷன் ஏ 7ஆம் இடம், ஆப்ஷன் பி 3ஆம் இடம், ஆப்ஷன் சி 4ஆம் இடம், ஆப்ஷன் டி 10ஆம் இடம். சீனாவில் நடைபெற்ற 19வது ஆசிய விளையாட்டுப் போட்டியில் பதக்கப்பட்டியலில் இந்தியா எந்த இடத்தை பிடித்தது? சரியான பதில் 4ஆம் இடம். இன்னைக்கான கடைசி கேள்வி என்னன்னு பார்க்கலாம். இந்தியாவில் ஆசிரியர் தினம் என்று கொண்டாடப்படுகிறது? ஆப்ஷன் ஏ செப்டம்பர் 5, ஆப்ஷன் பி மே 15, option C September 15, option D மே 1. இந்தியாவில் ஆசிரியர் தினம் என்று கொண்டாடப்படுகிறது? சரியான பதில் செப்டம்பர் 5.